ஒரு லக்னம் ரேவதி நட்சத்திரம் நாலு முடிஞ்சு அடுத்தது வந்து ALP லக்னம்ங்கிறது இவங்களுக்கு மேஷ லக்னமாக மாறும். அந்த மேஷ லக்னமாக மாறும்போது கேது பகவான் எங்க இருக்கிறாரு? அவரும் பத்தாம் இடத்துல, லக்ன நட்சத்திர புள்ளின்னு சொல்லக்கூடியது பத்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறது. செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஆஹ் பதினொன்னாம் இடத்துல, இந்த லக்ன அதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகம் பதினொன்னாம் இடத்துல லாபஸ்தானத்துல நல்லா இருக்குது. அப்ப திருமணத்திற்குண்டான வாய்ப்பு கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும்னு சொல்லலாம். அப்ப எப்ப திருமணம் நடக்கும் அப்படின்னா இந்த லக்னாதிபதி இந்த லக்ன நட்சத்திர புள்ளி பத்துல இருந்தாலுமே திருமணத்திற்குண்டான வாய்ப்புங்கிறது ஒரு லக்னம் முடியும் போது அடுத்த லக்னம் ஆரம்பிக்கும் போது அந்த நிகழ்வுங்கிறது நல்லா இருக்கும். ALP லக்னம் மேஷ லக்னமாக வரும்போது இந்த ஜாதகருக்கு ஏழாம் பாவக கிரகம்ங்கிறது சுக்கிரன். அவர் எங்க இருக்கிறாரு? எட்டுல இருக்கிறாரு. அப்ப எட்டுல இருக்கும்போது எப்படி இருக்கும்? பிரச்சனைக்குரிய கணவர் அப்படிங்கிறது அங்க இருக்கும். ஆஹ் இவங்க வந்து நல்ல ஒரு வேலையில இருக்கிறாங்க. அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட ஊர்ல வேலை பார்க்கக்கூடிய ஒரு வரன் அப்படிங்கிறது அமையறதுக்கு உண்டான ஒரு தன்மை இந்த ஜாதகருக்கு நல்லாவே இருக்குது. ஏன்னா ஜாதகர் வந்து குடும்பஸ்தானத்துல வருமான ஸ்தானத்துல தான் உட்கார்ந்துருக்கிறாரு. அதே மாதிரி இந்த ஏழாம் பாவகம், தற்போது ஏழாம் பாவகம் சொல்லக்கூடிய கிரகம் பத்துல இருக்கிறனால வேலை சார்ந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். திருமணம் எப்போ நடக்கும் கேட்டிங்கன்னா இந்த லக்னம் முடிஞ்சு அடுத்த லக்னத்துல திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். நவாம்சம் இவங்களுக்கு டி நைன் பார்த்தீங்கன்னா ALP லக்னத்திற்கு முதலாம் பாவகத்திலே இருக்கிறனால அந்த மேஷ லக்னமாக வரும்போது டி நைன் அஸ்வதி நட்சத்திரம் முதல் பாதத்துக்கு இங்கேயே இருக்கும். திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான காலம்ங்கிறதுன்னு இந்த காலகட்டத்திலேயே அமையும் அப்படிங்கிறது சொல்லலாம்.